ஆமா.
உலகத்தின் கண்ணிலே முந்தைய முதலாகவே
ஆ, ஆமாம்.
ஆமா.
ஆ, தோன்றினார் தோன்றினார், பள்ளம் போட்டு தோன்றினார், ஜேசி போட்டு தோன்றினார்.
எங்க தோணுனாரு? அதான்.
டேய், இந்த ஆள் ஏன் தெரியுமா அடிக்கிறானுங்க இவனுங்களா?
ஆ ஐயா
இவனுங்கெல்லாம் வந்து பெருமை வந்து இந்த ஊர்ல சொல்லணும்.
அதானே.
இந்த பெருமை சொல்லலைன்னா அவனுக்கு வந்து கடிக்கிறானுங்க.
ஏய்
ஆமாங்க.
ஏங்க
ஓ
ஆ
உங்க பெருமை சொல்லல நீங்க அடிக்கிறீங்க.
ஆ ஆ
உங்க பெருமை நான் சொல்லட்டுமா?
இப்ப பெருமை சொல்லுவோம் பாருங்க.
வா.
சொல்லியே ஆவேன் நானு.
இப்ப
யார் நீயா?
ஆமா,
ஆ ஆ
உன் வாயிலையா சொல்லி தொலை.
நான் சொல்றேங்க, நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்றான்.
ஆ மாமா பையா,
மாப்பையா போடா. மாமா பையா போடா.
வா வா வா.
மாமா பையா
ஆ மாமா பையா, மாமா பையா, கருவா பையா,
மாமா பையா மாமா பையா கருவா பையா.
ஆ
எப்படியா பையா.
யார் நானா? அவன் என்னடா சொல்றான்?
மாமா உண்மைதாங்க சொல்றான்.
அப்படி திரும்பு,
ஐயோ வானா
மாமா பையன் சொன்னாங்க.
அப்படி திரும்புடா. உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டான். இல்லடா இல்லடா இல்ல இல்ல ஒண்ணும் பண்ண மாட்டான்.
வானா, பழகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்குதான் வந்து புது சுண்டு ஏத்தாதுக்கு.
நீ அப்படி திரும்பு, ஒண்ணும் பண்ண மாட்டான். அடிக்கலடா, நீ திரும்பு,
சொல்லுங்க சொல்லுங்க,
அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாருங்க.
திரும்புடா,
அதான் சொல்லுங்க. திரும்புறேன்.
நீ அந்த பக்கம் திரும்பிடா,
திரும்ப அப்படி
திரும்பிட்டேங்க
அவர் எதுவும் தப்ப மாட்டாரு. எந்த
வரேன்.
திரும்பிட்டேங்க.
கண்ணை மட்டும் மூடு. நான் இல்ல அடிக்கல.
வேணாங்க,
ஐயோ வாடா,
வரேன்.
ஆள்தாங்கிறாங்க அதிகம்.
ஏய் ஆ கண்ணை மூடு,
போட்டாரா
முடிக்கிறேங்க,
கண்ணை மூடு, நல்லா மூடு.
மூடு நல்லா மூடு.
இருங்க.
ஐயோ ஐயோ வாடா. மாமா பையா,
மாமா பையா
கம்யூனிட்டி அதை விட்டுருந்தா.
கருவா பையா,
வா பையா எப்படியா பையா.
கவரடியா பையா,
பாட்டு பாருங்க, பாட்டு.
ஆஹா ஆ
உம்மாவை பார்த்தாலும் பயம்.
எங்க வருது பழம்? பழம் எங்க வருதா? ஓ நீ வந்து வாங்கிக்க அப்ப நாலு. வா வா.
உன் மாலை பார்த்தாலும் பயம், எப்ப கிடைக்கும் இந்த பழம்?
உம்மால பார்த்தாலும்
இல்லைங்க,
ஆ
அவன் தப்பா பார்த்தாங்க. உம்மாவை பார்த்தாலும் பயம், உன் காலை பார்த்தாலும் பயம்.
அப்படி திரும்பு, அப்படி காட்டு.
எப்போ கிடைக்க அந்த
கிடைக்கும் கிடைக்கும்.
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, வந்த ரெண்டு கோட்டாரக்கா வாங்க சொன்னியே.
ஏன்டா இவரா? ஏன்டா இவரா?
ஏன் ஏன் அழுவுறா? ஏன் அழுவுறா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, வந்து ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொன்னியே.
ஐயோ பாட்டு சொன்னியே.
அழகுடா, ஏன்டா அழுவுறா? எதுக்கு அழுவுறா?
குடுப்பன்னு நான் நினைச்சேன்,
ஆ, பாரேன்.
நீ குடுப்பன்னு நான் நினைச்சேன்.
டேய்.
ஆ கேளுங்க.
நீ ஒண்டியாத்த.
கொஞ்சம், கொஞ்சம் டேய். இப்படி ஆடுவே.
ஆமா
உலகத்தில் வந்து சிவனானவர் தனியாக சிவனானவர் விஷ்ணுவை படைத்தார்.
ஆமாம், படைத்தார் படைத்தார்.
விஷ்ணுவானவர் பிரம்மாவை படைத்தார். பிரம்மாவை கேட்டு நான்கு வேதங்கள் கொடுத்தார்கள்.
ஆமாங்க.
அது எப்படி இருக்கு?
எப்படி? ரிக்கு ஓசூர்.
கைசூர் உன்னை என்னதான் பண்ணலாம்? அங்க போவாதா, இங்க வா.
இரு வர வர இருங்க,
ஏய் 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 என்னடா?
தெரியல, நான் தெரியல, பாத்துக்குவோம்.
இல்ல கௌரி மட்டமா இருக்கு மாமா.
அப்படியா?
ரெண்டு மணி ஆக போகுது.
கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டாரீங்க அடிக்கிறது.
ஆ,
ம் இதா.
ஏன்னா ஏன்னா தண்ணியா தண்ணியா இருக்குது இல்ல,
ஆ ஆமாங்க, இருங்க.
இப்ப கட்டியா கிடைக்கும்.
இந்தாங்க.
உடுப்பன்னு நான் நினைச்சேன்,
நீ ஒண்டியாத்த ஓட்டு குத்து.
அதே அதே சொல்றா. ஐயோ,
சாப்பு வர சொன்னையே,
வைடா, எத்தனை வைடா, வைடா, எத்தனை வைடா, வைடா, எத்தனை வைடா,
வாங்க சொன்னையே, நான் நினைச்சேன்,
வாய் எப்படி
ஓ ஐயா, ஓ ஓ இரியா, உனக்கு பாட்டு பிடிங்களா கேளியா?
என் கதையை ஏற விட மாட்டான்.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
அதான். ஆ, ஐயா,
உனக்கு சாமி பாட்டு பாடணும். ஆமா.
அது
மாரியாத்தா பாட்டா, அங்காளம்மா பாட்டா?
ஆ பகவான் சாட்சாதி பெருமான்.
ஓ,
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
கடலூர் மாரியாத்தா பாட்டு அது.
ஓ பகவான் பாட்டு.
ஆ, ஓ, எப்ப வைக்கிறா, எப்ப வைக்கிறா?
ஆ எடுத்து வைடா அவருக்கு. டீ சொன்னியா?
அதான் கேக்குறான்.
ஆமா.
ஐயே, ஆ,
நான் எது பாடினாலும் நீ ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா மட்டும் போட்டா போதும்.
டேய்ரா, அம்மா அக்கறையே எனக்கு டீ எடுத்து வச்சுக்கிறா, சத்தியமா எடுத்து வச்சுக்கிறேன் சொல்லு.
ஏங்க
எனக்கே எடுத்து வைக்க மாட்டானுங்க தினமும்.
இங்க வா, இல்ல இரு வா, எடுத்து வச்சிருன்னு சொல்லு.
உனக்கு எப்படி எடுத்து வைப்பானுங்க அவனுங்க?
எட்டு இப்பதான் குசிரா
எப்ப எப்ப எப்ப
உனக்கு டீ எடுத்து வைக்க மாட்டா, உனக்கு பயனா எடுத்து வைப்பா.
இன்னும் அக்கறையா சொல்றான் பையா. பழம் பழம் எடுத்து வைக்கிறான், பழம்.
நான் சொல்றதுங்களா நான் பாடுறதுங்களா நீ ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா மட்டும் போட்டா போதும்.
ஆ ஆ, வேற எதுவும் சொல்ல தேவையில்ல.
ஆஹா.
அப்ப நீ பாடு.
வேணுகோபாலா வெங்கட ராமா,
ஆமாண்டா ராமா, ஆமாண்டா கோவிந்தா.
வேணுகோபாலா வெங்கட ராமா.
எனக்கு பேரு பாட்டா சொல்லுவான்.
நீ பாடியா?
இறவன் பாத்தா நீ சொல்லு.
சொல்றான்.
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
இல்ல பாடுறா சொல்றான் அவன்.
ஒருத்தவங்க
ஒரு டைம்
நான் திசைன்னு சொல்லுவான்.
நீ தான் பாடணும்.
ஒரு டைம் சொல்றேன், ஒரு டைம் சொல்றேன்.
ஆ, நீ பாடு. ஆ ஆ,
வேணுகோபாலா வெங்கட ராமா.
என்ன
அவன் பாடுறதுக்கு நான் மயிரை போடுங்க வந்துக்கிறேன்.
டேய் பாத்தா, டேய் ஓம் நமச்சிவாய சொல்லு.
பரா ஓம் நமச்சிவாயா.
விடுங்க,
டேய் ரகமனே சொல்றா,
ஆ சொன்னதா
காசு திட்டி போறானுங்க.
சொல்றா, ஓம் நமச்சிவாய சொல்லு.
கழுத்துல கழுத்துல
உத வாங்குறோம் நானும் அவனுக்கு காசு திட்டி போறானுங்க.
ஓ, சத்தமா சொல்லு. சொல்றா, ஓம் நமச்சிவாய சொல்றா, சொல்றா.
இப்படியாகவே
ஆ என்ன ஓ
என் பாட்டை பாடாத நான் விட மாட்டேன்.
பாடி சொல்றா உன் தாக்கா இருக்கா பாடுறா.
ஆமா. வேணுகோபாலா வெங்கடராமா போடுங்க, போடுங்க, போடுங்க.
இந்த இந்த மாதிரிதான் ஏங்க இந்த மாதிரிதான் சும்மா இருக்க கூடாது.
ஆமாண்டா ராமா போடுங்க.
ஆ
பெருமை சொல்றானா இல்லையா? அவங்க எம்ப பெருமை ஏங்க, எம்ப பெருமை சொல்றானா இல்லையா?
ஆமா தான் சொல்றேன். ஆமா சொல்லுங்க.
சாப்பிட.
ஏங்க என்னங்க பெருமை சொல்லும் போது அவன் சொன்னது சொல்லணுமா இல்லையா?
ஓ ஆஹா ஆ ஆ சொல்லலாம்.
சொல்லுங்க.
இப்ப பாட சொல்லு.
ஆ பாடு.
ஆ ஓ ஆ ஆ
தம்பி டேய், அவன் என்ன சொல்றான்? உன் பெருமை சொல்லும் போது எருமை மாதிரி நிக்கிறேன்னு கேக்குறான் அவன் என்கிட்ட.
ஆ ஆ இல்ல இல்ல வேற மாதிரி சொல்லு நீ.
ஏங்க அப்படி சொல்லிருப்பேன் நானு. இல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க.
சொல்லுங்க.
அதான்
ஆமாண்டா ராமா, ஆமாண்டா கோவிந்தா போடுங்க.
பாட்டை பாடி சொல்றான், பாட்டை பாடி சொல்றான். உன் தாக்கா இருக்கா
கல்லு கடையில கடை வாங்கினா நாயே
ஆமாதான் ஆமா சொல்லியா.
போடுங்க.
என்ன நாய் என்ன அதுக்கு ஆமாண்டா ராமா சொல்லுமா?
பெருமுங்க.
இது ஆ பாடப்பா.
கல்லு கடையில கடை வாங்கினா நாயே,
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
சாரா கடையில சண்டை வாங்கினா நாயே பெருமுங்க.
அடுத்த வரி கேட்டுதான் பார்க்கணும்.
அடுத்து ஒரு கேட்டு தான் பார்க்கணும்.
அடுத்த வரிங்க, வரியை கேட்கணும்.
ஆஹா ஆமாண்டா ரா.
ஆ
பேட்டரி நீங்க கலப்பணும்ல.
ஓ கிளம்பாத இப்ப நீ கிளப்பு கிளப்பு வந்து.
சாரா கடையில சண்டை வாங்கின நாயே,
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
ஒயின் ஷாப்புல உதவான நாயே போடுங்க. உங்க பெருமை அப்படியே ஓத்தல தூக்குமோ அப்படியே. பெருமை பெருமை.
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
நான் பார்த்த பொண்ணு நீ ஏன்டா பார்த்த?
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
நான் பார்த்த பொண்ணு நீ ஏன்டா பார்த்த?
ஆமாண்டா ராமா ஆமாண்டா கோவிந்தா.
பார்த்தாலும் பார்த்த.
அந்த நான்கு பிறந்து கொண்டு
ஆமா சரிதான்.
அப்படி செய்யும் பொழுது இந்த வலது பாதத்தில்
ஆமாம்.
ஆமாம்
தக்கரன் சொல்ல ஒரு ஆண்மகனும், இடது பாதத்தில் தரணியன் சொல்ல ஒரு வேதவல்லியும் பிறந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தக்கன் அனுமன் அந்த தரணியை கூடி ஆயிரத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
கூடி ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள்.
அப்படி பெற்றெடுக்க நல்லபடியோடு இதை நாரதன் கண்டான்.
கண்டார்.
ஒரு தக்கன் செய்யக்கூடிய இந்த அதர்மம் உலகம் தாங்க முடியவில்லை. இந்த ஆயிரத்தி நூறு பிள்ளைகளை உருவெடுத்தார்.
தாங்க முடியவில்லை. ஆமாம்.
உலகம் எக்கது அப்படி என்று
ஆமாம்.
ஆமா
மந்திர உபதேசம் செய்து எல்லாரும் சாமி.
மேல போங்க அப்படியே.
அதன் பிறகு மீண்டும் தக்கனானவன் அந்த திரணியை கூடி ஐம்பது பெண்களை பெற்றெடுத்தார்.
கூடி. ஆமாம்.
ஐம்பது.
அந்த ஐம்பது பெண்களில் இருபத்தி ஏழு பெண்கள் சந்திரனுக்கு கொடுத்தார்.
கொடுத்தார்.
ஒன்பது பெண்கள் சிவனுக்கு கொடுத்தார்.
ஆமாம்
கொடுத்தார்.
ஒரு பெண்ணை சிவனுக்கு கொடுத்தார்.
ஆமா சிவனுக்கு கொடுத்தார்.
ஆமாம்.
பதிமூன்று பெண்கள் காசிப மகரிஷிக்கு கொடுத்தார்.
ஆமாம்.
ஆமாங்க.
எப்படியா அப்படிப்பட்ட காசிப மகரிஷிக்கு நாங்கள் பிறந்த பிள்ளைகள்
ஆமா.
ஆமாம்.
அதி அதிதி.
அதி.
ஏங்க அது மட்டும்தான் நம்ம காதுல போகாது, அதான் போறாதுங்க.
அதாவது ஏன் உங்ககிட்ட நான் சொல்லி வாங்கணும்?
ஆ ஆ
ஐயோ அது எப்படி ஆகுது?
ஐயோ. ஆமா.
காஞ்சியுடைய பிள்ளைகள் நாங்கள் வாழப்படியான இடம்.
ஆ ஆமாங்க.
இவனுக்கு இருக்கிற அமுதல் எவனுக்கு தம்பிடே கொஞ்ச நேரம் கேட்டில் தள்ளுவான்.
ஆ ஆ ம்
அதோட ஆடையன் கொஞ்ச நேரம் இரு, அவசரப்படாத.
கேட்டுல மயிரை புடுங்கினீங்களா நீங்க?
பழைய மட்டும்தான் ஒண்ணும் பூரா
இவனுங்களை எப்படி தெரியுமா சங்கு ஊதுவாங்க ஆறு மணிக்கெல்லாம்?
சங்கியாங்க ஓதுறாங்களா? எப்படியா எப்படி ஆகுது?
ஆ ஆமா. ஆ
மத்தகாபுரம்
ஆ மத்த
இதை ஆண்டு வரக்கூடிய இரண்டு பேர்கள்.
ஆ ஆ
அது ஆள் யாரு?
யாரு?
யாருங்க?
எங்கள் அண்ணனார் மது வந்து மது வந்து அவருக்கு நேரடியாக என் பெயர் கைடாசுரன் கைடாசுரன் கைடாசுரன்.
அண்ணா ஆ மதி ஆமா. ஆ ஆ கைடா சுரனுக்கே கைடா சுரனுக்கே கைடா சுரனுக்கே கைடா சுரனுக்கே கைடா.
எப்படியா? ஓ
மகாராஜா, இப்ப இதாங்க எங்களுக்கு.
ஆ என்னண்ணா?
என் தம்பி பன்னெண்டாவது படிக்கிறான்.
ஆ ஆ கைடா இல்ல காடா?
கைடு கிடைக்கல. இந்த இங்கிலீஷ் கைடு தமிழ் கைடும் கிடைக்கல. கைடுங்க, கைடு அது வேணும்
ஆ ஆ
காடு மட்டும்தான்.
நம்மளுக்கு.
ஓ அப்படி திரும்ப இல்ல திரும்ப சொல்றேன்.
கைடு வேணுங்க. ஏங்க ஏங்க வேணாங்க.
ஓ
இந்த பாரு இந்த பாரு, இப்படி விட்டுட்டா
ஆ
ஆ வேணாங்க.
அப்படி திரும்பி சொல்லு.
ஓ இப்படி ஆகவே இந்த மைதில் கைடன்
ஆ ஆமாம்.
ஆமாம்
ஆ
இருவர் வருவோம் என்றால்
ஆமாம்.
ஆமாம்.
அது எப்படி வருவார்? திசையற்ற முகமற்ற வலுவற்ற கடிவற்ற.
என்னங்க
இதே வீடியோ இடம்.
இவனுங்களா கூத்து முடிஞ்சு போச்சு, வாங்க போலாம் எல்லாம் வீட்டுக்கு. நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, அதுதான் கூத்து முடிஞ்சு போச்சு. எனக்கு மட்டும் புல்லா குத்துருங்க. ஏன்
ஆ அப்புறம் நான் அட்வான்ஸ் கை போச்சுறேன் வந்து போகிறான்.
அட்வான்ஸ்? ஓ இப்ப என்ன பண்ணணும்?
மயிரை போடுங்க போய்.
யார் போயிருங்க? உங்க மயிரா?
டேய் இருக்கிற மயிரை போடுவோம் போ.
அப்படியா? உச்சிக்கு மணியா கட்ட வண்டியா அந்த காலம் ஐயா அந்த காலம், சைக்கிள் வண்டியா கொஞ்சம் இந்த காலம் ஐயா இந்த காலம், உச்சிக்கு மணியா கட்ட வண்டியா அந்த காலம் ஐயா அந்த காலம், சைக்கிள் வண்டியா கொஞ்சம் இந்த காலம் ஐயா இந்த காலம் கல்யாணம் பண்ணா பச்சக பாப்பது அந்த காலம் ஐயா அந்த காலம் பௌத்துல புள்ள கழுத்துல தாலி இந்த காலம் ஐயா இந்த காலம். ஐயா அந்த காலம் பௌத்துல புள்ள கழுத்துல தாலி இந்த காலம் ஐயா இந்த காலம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு மல்லி புள்ள ரோஜா.
நாகராஜா, உங்கள் தயாத்தி உங்கள் காவலன் நான் கூடி
அவளா? ஆ ஆ என்னதுல? ஆடா பாதாரம் இந்த தயாராக. பாதார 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 பாதார.